நம்ம இந்து மத சாஸ்திரத்துல விளக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு பொருளா கருதப்படுது. அதன்படி நிறைய விளக்குகள் நம்ம பார்த்திருப்போம். இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் விளக்கு தான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து கை விளக்கு இல்லனா கை அகல் விளக்குன்னு சொல்லுவாங்க. ஹேண்ட் தீபம்னு சொல்லலாம். ரெண்டு கையும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கிற இந்த விளக்குல கீழே ஸ்டாண்டும் பின்னாடி பிடிக்கிறதுக்கு இந்த பிடியும் இருக்கும். பியூர் பிராஸ்ல ஆன்டிக்லான விளக்கு இது. அகல் விளக்கு ஷேப்ல இருக்கிற இந்த விளக்குல நாம எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வைக்கலாம். மஞ்சள், குங்குமம் இதெல்லாமே வச்சு இதுல தீபம் ஏத்தி நம்ம பூஜை அறையில வைக்கும் போது அவ்வளவு ஒரு மங்களகரமா இருக்கும். ஏக ஹாரதிக்கு கூட நாம இந்த விளக்கை பயன்படுத்தலாம். விளக்கேற்றினாலே நம்ம வீட்டுல லட்சுமி கடாட்சம் பெருகும், கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்பு அதிகரிக்கும், மன அமைதி, நேர்மறை ஆற்றல் இதெல்லாமே பெருகி தெய்வீக அருள் கிடைக்கும். நம்ம பூஜை அறையில இருக்கிற தீபங்கள் ஏத்துறதுக்கு கூட நாம இந்த விளக்கை பயன்படுத்தலாம். நல்ல திக்னஸோட நல்ல வெயிட்டாவும் இருக்கும் இந்த விளக்கு. இதுல நாம மஞ்சள் குங்குமம் போட்டு நம்ம பூஜை அறையில அம்பாள் முன்னாடி இந்த மாதிரி வைக்கலாம். ரொம்பவும் மங்களகரமா இருக்கும். இந்த ஸ்பெஷல் கை அகல் விளக்கு நம்ம வெப்சைட்ல இப்போ அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் அட்ரஸும் கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க.